Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Pillaiyar கோவிலில் மார்கழி மாதத்தில் முதல் நாள் பிள்ளையாருக்கு எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நம்ம பிள்ளையாரை தரிசனம் செய்து கொண்டே மரணத்தை வென்ற மார்கழி மாதத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். மாரிக்காலம் கழிந்து வரும் மாதம் என்பதால் மார்கழி என்ற பெயரோடு உண்டான மாதம் இது. ஜோதிட அடிப்படையில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திரன் உலாவும் காலத்தில் வரும் மாதம் என்பதால் அந்த நட்சத்திர பெயரால் மார்க்கசிர என்று உருவாகி மார்கழி என்றானது என்றும் கூறுவார்கள். ஜோதிட வல்லுநர்கள் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்றும் சொல்வார்கள். சைவர்கள் மார்கழியை தேவர்களின் மாதம் என்று போற்றி பெருமை கொள்வார்கள். வைணவர்களுக்கோ மார்கழி வீடுடைய, அதாவது பெருமைக்குரிய மாதம். கண்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன மாதம் அல்லவா? திருப்பாவையும் திருவெம்பாவையும் தோன்றிய தெய்வீக மாதமும் இதுதான். ஆண்டவனை தொழுவதற்கென்றே உருவான மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் மங்கள காரியங்கள் எதுவும் நிகழ்த்தப்படுவதில்லை. பனிப்பொழியும் விடியற்காலையில் சிவன் கோவில்களில் திருவெம்பாவையும் திருமால் ஆலயங்களில் திருப்பாவையும் ஒலிக்கும் அற்புத மாதம் இது. வாசல் தோறும் அழகிய கோலங்களும் வீதிதோறும் பக்தி பாடல்களும் ஒலிக்கும் உன்னத மாதம் இது. சாணத்தில் பூசணி பூவை செருகி வைத்து வழிபாடாகவும் வைத்திய முறையாகவும் தமிழர்கள் வாழும் சிறப்பான மாதம் இது. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் வீசும் காற்று உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது என்பதாலேயே அந்த வேளையில் எழுந்து கோலமிட்டு நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். மார்க்கண்டேய புராணம் மார்கழியை மரணத்தை வெல்லும் மார்கழி என்று போற்றுகிறது. இந்த மாதத்தில்தான் மார்க்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்திலிருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்த புண்ணிய காலம் இது. ஹனுமன் பிறந்த மாதமும் இது. சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் மாதமும் மார்கழிதான். மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் ஆடல் வல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படும் காலமும் மார்கழியில்தான். விநாயகர் சஷ்டி விரதம், திருத்தணிகை கோவிலில் படி உற்சவ விழா ஆகிய விசேஷங்களும் இந்த மாதத்தை பெருமை கொள்ளச் செய்கின்றன.
வெற்றியின் அதிபதி என்று போற்றப்படும் சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் என்பதாலும், அந்த காலத்தில் உயிர் கொலை கூடாது என்பதாலும் அந்த கால மன்னர்கள் மார்கழியில் போர் செய்ய மாட்டார்கள் என்றும் ஒரு தகவல் உள்ளது. மார்கழியின் அதிகாலையும் அந்திப்பொழுதும் இறைவனுக்காகவே ஒதுக்க வேண்டும். இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகளும் விரதங்களும் கோடி மடங்கு பலனை தரும் என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறுகிறார்கள். மார்கழியில்தான் மகாபாரத போர் நடைபெற்றது என்றும் அதன் தாக்கமாகவே அந்த காலத்தில் போர்கள் செய்வதில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்திரனின் கோபத்தால் பெருமழை பெய்து கோகுல மக்கள் இன்னல் அடைந்த போது கண்ணன் கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களை பாதுகாத்ததும் இந்த மார்கழியில்தான். திறக்கப்படாத கோவிலையும் திறக்கச் செய்து பக்தி மனம் கமலச் செய்யும் மாதம் மார்கழி மாதம். மலர்களும் கனிகளும் மலிந்து கிடைக்கும் இயற்கைக்கு இணக்கமான மாதமும் மார்கழியே. இவையெல்லாம் போதாது என்று இன்னொரு சிறப்பும் மார்கழிக்கு உண்டு. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் கிருஷ்ண பரமாத்மாவின் ஒவ்வொரு பெயரை சொல்லி அழைக்கிறது வேதம். அந்த வகையில் மார்கழிக்கான பெயர் கேசவன். கண்ணனின் நாமாவளிகளில் உன்னதமான சிறப்பினை கொண்ட பெயர் கேசவன். அழகிய கூந்தலை கொண்டவர் என்பதாலும் கேசி என்ற அசுரனை கொன்றதாலும் கிருஷ்ணர் கேசவன் என போற்றப்பட்டார். ஆன்மீகத்தை வலியுறுத்தும் இந்த ஆனந்த மார்கழியில் வாயிலார் நாயனார், மானக்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார் என நாயன்மார்களும் ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வாரும் தோன்றி பெருமை கொண்டார்கள். ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், அன்னை சாரதா தேவியார் போன்ற ஞானியர்கள் தோன்றிய மாதமும் இதுவே. மாதாவை வணங்காத சிசுவும் மார்கழியில் இறைவனை வணங்காத ஜீவனும் வீண் என்று சொல்வார்கள். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஆண்டவனை மனமாற துதித்து மகிழ்ச்சியான வாழ்வினை அனைவரும் மேற்கொள்ளலாம். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.